எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து சிறப்பாக எடுத்து செய்யணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சு புரிஞ்சு கற்றுக்கிட்டு செய்கிறப்போ உறுதியாக சிறப்பாக செய்யலாம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி தாங்க நம்ம வந்து பிஸ்னஸில் வந்து பல வகையான டூல்ஸ் யூஸ் பண்ணுறோம். அப்போ அந்த டூல்ஸ் எல்லாம் எந்த விதத்தில் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், இது எந்த விதத்துலலாம் நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், இதை ஏன் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ரொம்ப பேர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா whatsapp. ஸோ whatsappலேயே ரெண்டு டைப்பும் இருக்கிறது, அது நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதில் வந்து நம்ம வந்து பிஸ்னஸ் whatsapp யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் பலர் வந்துட்டு பண்ணுறோம், பண்ணலை, அப்டேட்டே பண்ணுறதில்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ சார் நீங்கள் வந்துட்டு whatsappையும் யூஸ் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கும் அவசியம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். எதுக்கு, ஏன் இந்த ரெண்டையும் ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்ற கேள்விகளுக்கு தான் நான் இந்த காணொலியில் பதில் சொல்ல இருக்கிறேன். இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸை வேற லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும் அப்படின்னா பார்த்துங்களேன். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, இது போல் உங்களுக்கு ஒரு டிப்ஸு வேணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபேஸ்புக்கும் வேணும், whatsappும் வேணும். ஏன் இந்த ரெண்டும் வேணும் அப்படின்னா whatsapp அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கம்யூனிகேஷன் பர்பஸுக்கு தான் அது உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த கம்யூனிகேஷன் பர்பஸ்லேருந்து உருவானது அப்படியே பிஸ்னஸ் மாடலாக அது மாறிடுச்சு. அப்போ நம்ம சென்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒரு கம்யூனிகேஷனாக தான் அங்கே போய் சேர்றது. அதே நேரத்தில் அவங்க கேட்குறதுக்கு நம்ம பதில் சொல்கிறோம். அதனால தான் அது மெசேஜிங் ஆப் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து கேட்லாக்லாம் டிஸ்பிளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மீட்டிங்கு போயிருக்கிறோம் அப்படின்னா அவே மெசேஜ் போடலாம், welcome message கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் ஆட் ஆகிட்டே போகிறது. அப்புறம் சேனல் கொடுத்துருக்குறாங்க. அந்த சேனலில் நீங்கள் வந்து ஒரு நியூஸ் எல்லாம் நடத்துகிறீங்க அப்படின்னா நிறைய நியூஸ் அப்டேட் பண்ணலாம், உங்களை ஃபாலோவர்ஸ் வருவாங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் போயிட்டு தான் இருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. whatsapp ரொம்ப முக்கியமான ஒரு டூல். ஆனால் ஃபேஸ்புக்கு அதுக்கும் கொஞ்சம் முக்கியமான டூல் தான், அதையும் தெரிஞ்சுக்கங்களேன். ஃபேஸ்புக்கு எதுக்கு? ஃபேஸ்புக்கில் போனால் கண்ட விஷயங்கள் வரும், தேவையில்லாத விஷயங்கள் வரும். எதுக்கு அது யூஸ் பண்ணணும் அப்படின்ற முறையில் தான் நிறைய பேர் ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணுறதில்ல.
நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸில் ஆன்லைனில் போயிட்டு இத்தனை மணி நேரம் தான் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் லோக்கல்லையும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன்லேயும் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் ஷெட்யூல் போட்டு வச்சுக்கோங்க. அப்போது காலையில் ஒரு ஒன் ஹவர், மத்தியானம் one hour, evening one hour அந்த மாதிரி செக் பண்ணுறதுக்கும் வச்சுக்கலாம். இல்லைன்னா டிபெண்ட்ஸ் உங்களுடைய பிஸ்னஸ் கம்யூனிகேஷனை பொறுத்து நீங்கள் ஒரு ஷெட்யூல் போட்டுங்க. ஸோ இந்த முறையில் போகிறப்போ உங்களுக்கு எந்த தொந்தரவும் வரப்போகிறதில்ல. சரி, இப்போ வந்து ஃபேஸ்புக்கு ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஏதாவது ஒரு மெசேஜ் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மெசேஜ் அங்கேயே இருக்கும். அந்த மெசேஜுக்கு டேக் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருக்கோம். அந்த சிம்பிள் போட்டு நம்ம டைப் பண்ணியிருப்போம், அதுக்கு பேர் டேக். இந்த டேக் ஏன் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணுறப்போ இந்த டேகை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் எடுத்து கொடுக்குது. அப்போது நீங்கள் பதிவு செஞ்சிருக்கின்ற உங்களுடைய விளம்பரங்களில் இருக்கக்கூடிய டேகெல்லாம் எடுத்து தான் கூகுளில் நமக்கு வந்து முன்னாடி எடுத்து கொடுக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு டேக்கில் யாரோ ஒன்று போட்டிருப்பாங்க, இப்போ பிஸ்னஸ் டிப்ஸ்னு போட்டு ஒரு டேக் போட்டிருக்கோன்னா அதை போய் கிளிக் பண்ணி பாருங்கள், நிறைய பிஸ்னஸ் டிப்ஸ் உள்ள விஷயங்கள் உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் முன்னாடி செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், இன்னும் நிறைய பேர் பார்க்கட்டுமே. சரி, அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கிறது. நீங்கள் வந்துட்டு ஒரு குரூப் ரன் பண்ணலாம், ஒரு பேஜ் ரன் பண்ணலாம், உங்களோட பர்சனல் ப்ரொஃபைலை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூணு டைப்பில் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பர்சனாக இருக்கிறோம் அப்படின்னா உறுதியாக இந்த மூணுமே நம்ம வந்து மூணு டைப்பாகவே யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த பேஜ் அப்படின்றது வந்து கம்ப்ளீட் ஃபார் பிஸ்னஸ் பர்பஸுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்போது அதன் மூலியமாக நம்ம ஒரு போஸ்டிங் பண்ணுறோன்னு வச்சுங்க, அந்த போஸ்டிங்கு சிறப்பாக நான் எதிர்பார்க்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னா ஊர் ஊராக போயெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஃபேஸ்புக்குக்காரனே ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கான், அதுதான் பூஸ்ட் அப்படின்னு சொல்கிறது. என்னது அது பூஸ்ட் அப்படின்னா, சார் நீங்கள் பே பண்ணுங்க, உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸுக்கு நாங்கள் கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபியூச்சர்ஸ் தான் இது. அது என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு கீழே பூஸ்ட்னு போட்டுருக்கோம் ஒரு போஸ்ட்டுக்கு கீழே, அது கிளிக் பண்ணிட்டா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அங்கே வந்துட்டு நீங்கள் எந்த ஏரியாவுக்கு இந்த ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்க விரும்புகிறீங்க, என்ன மாதிரி கேட்டகரி பீப்புள் கொண்டு போய் விரும்புகிறீங்க அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் கேட்கும். இதையும் நீங்கள் கற்றுக்கிட்டு ப்ராப்பராக செட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, நல்ல ஒரு போஸ்டிங்காக இருந்து அவங்க சொல்லக்கூடிய கைட்லைன்ஸோடு இருந்தது அப்படின்னா உறுதியாக உங்களுக்கான வாய்ப்பு நிறைய பேர்கிட்ட போய் ரீச் ஆகும். நான் சொல்கிறத எழுதி வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போது whatsappலையும் இதே மாதிரி தான் நீங்கள் மாங்கு மாங்கு மாங்குன்னு போஸ்டிங்கெல்லாம் போடுறீங்க எல்லா இடத்துலையும். ஆனால் அது வந்து ஒரு முட்டு சந்து மாதிரி ஒரு குறிப்பிட்ட மக்கள் கிட்ட தான் போய் சேருது. அதுவும் டெய்லி பார்த்தவங்களே பார்க்குறாங்க. ஆனால் ஃபேஸ்புக் அப்படி இல்லைங்க. நீங்கள் ஒரு பேஜில் போட்டு ரீல்ஸ் போட்டுறோம் அப்படின்னா அந்த ரீல்ஸ் வந்துட்டு தௌசண்ட் பார்ப்பாங்க, டென் தௌசண்ட் பார்ப்பாங்க, ஒன் லேக் பார்ப்பாங்க அப்படின்னு அந்த டிபெண்ட் the கண்டென்ட்ஸை பொறுத்து அது ரொம்ப பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அவங்கெல்லாம் நம்ம வந்து குரூப்பில் வச்சுக்கிறது இல்லை, அவங்க வேறு எங்கேயோ இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்துட்டு இந்த டேக் மூலியமாக நீங்கள் இதெல்லாம் விரும்புகிறீங்க, இந்த பாருங்க அப்படின்னு சஜஸ்ட் சொல்லும். அப்போ உங்களுடைய ப்ராடக்ட், உங்களுடைய சர்வீஸை ஒரு ஒரு நிமிஷம் வீடியோவாக உருவாக்கி அதை போஸ்ட் பண்ணுறதுக்கும் கற்றுக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் நீங்கள் வந்துட்டு இது போல் செய்யக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேஜில் டிஸ்பிளே பண்ணலாம். இன்னொரு ஆப்ஷனையும் சொல்கிறேன், மெட்டா பிஸ்னஸ் அப்படின்னு ஒரு பேஜ் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு டேஷ்போர்டாக இருக்கக்கூடியது. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய குரூப்பு, நீங்கள் ஒரு அஞ்சு குரூப் வச்சுருந்தீங்கன்னா அஞ்சு குரூப்புக்கும் இன்ஸ்டாகிராமுக்கும் ஒரு கிளிக்லேயே சென்ட் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்கிறது. அதனால் ஃபேஸ்புக்கு கற்றுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்படின்னு என்ன இருக்குது புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதை பேஸ் பண்ணி நம்ம நிறைய சாதிக்கலாம். பிரச்சனை ஏதாவது இருக்கா, அதை எதுவுமே சொல்ல மாட்டீங்கன்னா உறுதியாக பிரச்சனை இருக்கிறது. அதுக்கு என்ன தேவை அப்படின்னா விழிப்புணர்வு தேவை. ஃபேஸ்புக் ஐக்கானே வச்சுட்டு சில பேர் ஹேக்கர்ஸ், ஸ்பேமர்ஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறப்போ அவங்கள பிளாக் பண்ணிடணும், இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிடணும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, அங்கேயே ஓரத்துலேயே இருக்குது, கிளிக் பண்ணிங்கன்னா கொடுத்துடலாம். அப்புறம் தேவையில்லாத மெசேஜ் எல்லாம் ஃபீடில் வருது அப்படின்னா அதெல்லாம் பிளாக் பண்ணிகிட்டே வந்துடுங்க. ஸோ மொத்தத்துக்கு கற்றுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுங்க, செமையாக சூப்பராக ஃபேஸ்புக்லேயும் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ whatsappும் தேவை, ஃபேஸ்புக்கும் தேவை. இரண்டும் சேரும் பொழுது இருகை ஓசை. ஓகேயா, உங்களுக்கு சிறப்பாக அமையும். இது போல் இன்னும் நிறைய விஷயம் வேணும் அப்படின்னா அவசியம் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுடைய இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் whatsapp குரூப்பெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறது. நாலேஜ் பர்பஸுக்காக நாங்கள் குரூப்லாம் உருவாக்கியிருக்கிறோம். இந்த குரூப்பில் சேர்றப்போ நிறைய பிஸ்னஸ் சேர்ந்த நாலேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களோட உங்களோட பகிர்வு செய்வோம். அதற்கான லிங்க்கு கீழே கொடுத்துருக்குறேன், தாராளமாக கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.